மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவர் கட்டா.
டேய் அட மதுரை கடை சந்தனமா.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கு சித்தம்பட்டி.
டேய்
அதுக்கு தான் எரிபோடு சொல்றது பாத்தியா?
அட யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடை.
வெள்ளச்சாமி கள்ளன்னடா, நான் கள்ளன்னடா, நாட்டி வெள்ளச்சாமி வீரன்னடா.
ஏ ஏ ஏ ஆமா
உன்னுடைய கதையை படிக்கும் பொழுதுதான் உனக்கு மேடையிலிருந்து விருது கொடுப்பேன். நானும் உன்னை கூப்பிட்டு கொடுப்பேன்.
ஆமா,
இறங்கு சாமி, இறங்கு, பொறுமையா இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு.
பொறுமை பொறுமை. எப்படியா சொந்தக்கார வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா,
அண்ணா அந்த விழா கமிட்டியார்கள் ஒரு 2-3 பேர் வாங்கின அந்த
வாங்கண்ணே, இந்த விழா கமிட்டியர் வாங்கண்ணே.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
மேடைக்கு முன்ன.
மோதையில நான் மோதையில நான் மோதையில இன்னைக்கு கட்டழகே வெள்ளச்சாமி நடந்தா.
ஏ ஏ போதையில போதையில
ஆமா, அருமை அருமை. கை தட்டு, பழக்க தட்டணும், கை தட்டணும்.
கை தட்டுனா அந்த பாண்டிமுனி கோயிலுக்கே கேட்கணும். நீங்க கட்டுறது உங்க காதுக்கே கேட்காத போல தெரியுது.
ஜோரா கை தட்டுங்க, போயிருவோமா?
ம்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவர் கட்டா.
டேய் அட மதுரை கடை சந்தனமா, அட மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இன்னைக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
தீ கல்லனடா, தெக்கி தீ கல்லனடா,
டேய்
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நாதன் நாட்டு வீரனடா.
டேய் அடடா தெற்கத்தி கல்லனடா, தெற்கத்தி கல்லனடா, இன்னைக்கு தென்னாட்டு வீரனடா.
வாட வாட ராஜ வாடியஸ்.
எனக்கு யானமன ஒத்தக்கடே, யானமன ஒத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கு சித்தம்பட்டி.
டேய் டேய்
அதுக்கு தான் எரிபோடு சொல்றது பாத்தியா?
அட யானை மலை ஒத்தக்கடே, யானை மலை ஒத்தக்கடே, அட சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு அருகருக்கோ சக்கப்பட்டி.
சக்கமட்டி சீமகிலே, சக்கமட்டி சீமகிலே, சண்டாள வெள்ளச்சாமி மமத்தவையே நான் பிறந்தேன்.
டேய் சக்கப்பட்டி சீமையிலே,
வாடா
சக்கப்பட்டி சீமையிலே, சக்கப்பட்டி சீமையிலே,
இல்ல கைதட்டுங்கம்மா,
அட கொடும்பாளூர் எல்லையில
இன்னைக்கு சமத்தலகே நான் பிறந்தேன்.
கைதட்டுங்க. உசல மட்டி மகிழே, உசல மட்டி மகிழே, நான் உயரமா நான் வளர்ந்தேன்.
ஓடி வா, ஓடி வா.
வாடா வாடா
உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே
வாடா வாடா
பிடிங்கம்மா, பிடிக்காதீங்க.
ஒய்யாரமாய் நான் பிறந்தேன்.
வாடா.
அடடா மதுரக்கடை அண்ணனுக்கு சந்தனம்மா, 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 மானா மதுரை வெள்ளச்சாமி சேவர் கட்டா.
ஏ ஏ ஆமா சொல்லு. மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனமா சந்தனமா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா.
சந்தனம்மா, சந்தனம்மா, நான் தெற்கு தீரா வெள்ளச்சாமி கள்ளன்னடா, கள்ளன்னடா, நாட்டி வெள்ளச்சாமி வீரன்னடா,
ஏ ஏ அடடா கண்ணனடா கண்ணனடா என்னாட்டி அடடா வீரனடா.
ஏ கள்ளன்னடா, அட கள்ளன்னடா, அட யானமலே அண்ணனுக்கு ஒத்த கடை, அட ஒத்த கடை, அட அரியருக்கும் எனக்கு சுத்தம் பட்டி
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஆனா அடடா ஒத்த கடை ஒத்த கடை அரியனுக்கும் அண்ணனுக்கு சுத்தாமட்டி.
ஒத்தக்காடு ஒத்தக்காடு
நான் சக்கமட்டி சண்டால சீமையில சீமையில அட சமத்த மகே வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. சக்கம்பட்டி.
சீமையிலே, சீமையிலே.
ஏ ஏ ஏ
கூப்பிடும் போதுதான் சாமி வரணும்,
பொறுமை பொறுமை.
மேடை விட்டு கீழே இறங்கு.
ஆமா ஆமா
சொல்லும் போதுதான் வரணும். உன்னுடைய விருது வாங்க நாங்கள் சொல்றப்பதான் வரணும்.
ஆமா சொந்தம்.
உனக்குன்னு உண்டான உன்னுடைய கதையை பிடிக்கும் பொழுதுதான் உனக்கு மேடையிலிருந்து விருது கொடுப்பேன்.
ஆமா
நானும் உன்னை கூப்பிட்டு கொடுப்பேன்.
ஆமா
இறங்கு சாமி, இறங்கு, பொறுமையா இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு.
பொறுமை பொறுமை. எப்படியா சொந்தக்கார வாங்கம்மா, வாங்க வாங்கம்மா,
அண்ணா அந்த விழா கமிட்டியார்கள் ஒரு 2-3 பேர் வாங்கின அந்த
வாங்கண்ணே, இந்த விழா கமிட்டியர் வாங்கண்ணே.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
மேடைக்கு முன்னாடி வாங்கினேன்.
ஆடட்டும் ஆடட்டும். எப்போ கேட்குறோமோ பொறுமையா பொறுமை. அப்படி வாழ அப்படி
சரி,
கூப்பிடும் போது வா சாமி, உன் விருதை நீ வாங்கிக்க, கூப்பிடும் போது வா.
பொறுமையா இறங்கி ஆடு சாமி, பொறுமையா இறங்கி ஆடணும்.
கை தட்டுங்க, அந்த பெண்கள் எல்லாம் கை தட்டுங்க, வெக்கப்படாம கை தட்டுங்க.
பொறுமை பொறுமை. ஏமா எந்த ஏன்னா எந்த ஊர்லையும் போய் சாமி அழைச்சோன்னு வராது. ஆனால் நம்ம ஊர்ல சாமி வருதுன்னு எல்லாம் ஜோரா கைதட்டலாமே.
இல்லை பெண்கள்லாம் கை தட்டுங்கம்மா, இல்லை கை தட்டுங்க.
கைதட்டு எல்லா பேரும்.
ஆனால் இந்த முன்னாடி கிடக்கிற கல்லெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஓரமாக போடு.
கை தட்டுங்கக்கா,
அட கைதட்டுங்கம்மா, எனக்கு வலிக்குது.
இல்லை ஜோரா கை தட்டுங்கம்மா பெண்கள்லாம்.
எதிராளியை பாக்குற மாதிரியே பாக்குறாங்க.
கைதட்ட மாட்டேங்குது.
கை தட்டுங்க எல்லாம், கை தட்டு, கை தட்டு.
அடனா சக்கமட்டி சண்டாள தீமையில தீமையில மத்த மகள் வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஏ ஆமா சொல்லு. சக்கமட்டி அடடா சீமையிலே சீமையிலே சமத்தலகே அடடா ஓடி வா.
ஏ சீமையில அட சீமையில அட உசிலம்பட்டி சண்டால சீமையில, அட சீமையில, அட உயரமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஆமான்னு சொல்லு, அப்படி சொல்லு.
உசிலம்பட்டி அடாடா சீமையிலே சீமையிலே அட ஒய்யாரமா சேது விழுந்தவனாடே.
சீமையில சீமையில யானம்மாள ஒத்த கடை எனக்கு அருகரோகோ சக்கம்பட்டி,
யனமான ஒத்த கடை ஆடம் அருகே இருக்க சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி சீமையில நானும் சமத்தமாக பிறந்தவனா. அப்படி யானமல ஒத்தக்கடை அருகிருக்க சக்கம்பட்ட எல்லைகளை இந்த வெள்ளச்சாமி சமத்தகம் பிறந்திருந்தாலும் நான் எப்படியெல்லாம் பிறந்தவன், எப்படியெல்லாம் பேர் பெற்று வாழ்ந்தவர் தெரியுமா?
வாரி பிறந்திருந்தாலும்
எப்படி
எப்படி எப்படி?
வந்து சாமியெல்லாம் பொறுமையா மண்டி போட்டு ஆடுங்க சாமி.
எப்படி
ஆமா சாமி,
போடு மண்டி,
உண்மையான சாமினா மண்டி போட்டு ஆடணும்.
ஆமா சாமி,
பொறுமையா ஆடணும். கொஞ்சம் நீ பின்னாடி தள்ளி போடுங்க. இந்த புண்ணை கூட்டி கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் தள்ளி போடுங்க சொல்லுவேன். மேடை இருக்குது அம்மா.
பின்னாடி. ஆமா சாமி,
அந்த போட்டுன்னா ஒரு 4 பேர் போட்டு அந்த அம்மா அம்மிக்கு பிடிங்கம்மா,
இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்து அமுக்குங்க.
விடு வா.
விடுங்கம்மா. ஏன்னா அருள் தொட்டு வந்துச்சுன்னா மேடைக்கு விட்டுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு பிடிச்சி வைக்கிறீங்க அது உங்கள் குடும்பத்துக்கு தான் தோஷம். சொல்கிறது சொல்லிட்டான். அதுக்கப்புறம் எங்களை தேடி எங்கே கருப்பூர் மந்தைக்கு தான் வரணும்.
கருப்பூர் வரணும், ஓனியூர் போகணும், ஏகப்பட்ட ஊர் சுத்தணும்.
அப்படி இருந்தாலும் அப்படி சக்கம்பட்டு எல்லைகளை இந்த வெள்ளச்சாமி எப்படி பேரும்புகளோட வாழ்ந்தது தெரியுமா? அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா,
ஆமா ஆமா. டேய் அடடடடடே.
இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
டேய் அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியமாய் பிறந்தவனா.
அட நான் செம்மாகி வெற்றெடுத்த, செம்மாகி இன்றெடுத்த இன்னைக்கு செல்லவங்க ஓடிவாரே.
ஏய் ஐயன செம்பாயி பெற்றெடுத்த,
வாடடே
ஐயனா செம்பாயி பெற்றெடுத்து, செம்பாயி பெற்றெடுத்து
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா பாப்போம்.
நான் செல்ல மக நான் பிறந்தேன்.
அம்மா நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி ஈன்றெடுத்த இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரே.
ஏய் ஐயனா சேதுபதி இன்றெடுத்து, சேதுபதி இன்றெடுத்து நான் கட்டழகே ஓடிவாரேன்.
வாடடே எனக்கு காண குடும்பத்தில அம்மா எனக்கு காட குடும்பத்திலே, காட குடும்பத்திலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு வெள்ளமுதா பக்கத்தில.
ஐயா எனக்கு காட கொடு கக்கத்திலே, காட கொடு கக்கத்திலே. அட சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு கையம்போதா கக்கத்திலே.
அட நான் கபுதாரி கொடுத்து, கவதாரி கூட எடுத்து இன்னைக்கு கட்டழகே நடந்தா
ஓடி வா ஓடி வா. ஆடனா கௌதாரி கூட எடுத்து, கௌதாரி கூட எடுத்து
வெள்ளச்சாமி எங்க இருக்கிற?
நான் கட்டழகே ஓடிவாரே.
நான் ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, அட ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஏய் ஒரு மகனா, ஒரு மகனா, அது ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமா சண்டால பிறந்தவனா.
அட ஒரு மகனா, அட ஒரு மகனா, நான் சன்மாகிதான் நாளை பெத்தெடுத்த அட பெற்றெடுத்த செல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி.
ஏ ஏ ஏ சேதுபதி அண்ணனா பெற்றெடுத்த பெற்றெடுத்த செல்ல மகே அண்ணனா ஓடிவார்.
ஏ பெற்றெடுத்த ஆட பெற்றெடுத்த காடக்கூடி காடக்கூடு பக்கத்தில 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 அட கையமுதா எனக்கு பக்கத்தில
ஏ ஏ
பக்கத்திலே பக்கத்திலே ஐயா போதா பக்கத்திலே
பக்கத்தில நான் கவுதாரிதான் வெள்ளச்சாமி கூட எடுத்து கூட எடுத்து கட்டழகே வெள்ளச்சாமி
ஏ சொல்லு.
கௌதாரிதான் கூட எடுத்து கூட எடுத்து கட்டழகே அடடா ஓடி பாரு.
கூட எடுத்து காடக்கூடி பக்கத்தில கைய போதா பக்கத்தில
பக்கத்திலே கைய போதா பக்கத்திலே.
நான் கௌதாரி கூட எடுத்து நானும் கட்டழகே நடந்தா.
போறா.
அப்படி காடக்கூட எடுத்துக்கிட்டு கவுதாரி கட்ட கையில எடுத்துக்கிட்டு இந்த சக்கம்பட்டி எல்லைகளை இந்த வெள்ளச்சாமி பிறந்திருந்தாலும் அந்த வெள்ளவள காட்டுல இருந்து வெள்ளையமான பார்ப்பதற்கு ஒரு நாளைக்கு கூட சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துருவேன்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
ஆனா ஒரு மணி நேரத்துக்கு என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்னதுனே?
இந்த உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தமா
ஏனே என்னண்ணே?
பூரா ஆல்கஹால்ஸ்.
ரத்தமானு கேக்குறியா?
பூராலாம்
பூரா சாராயம் தான், பட்ட சாராயம் தான்.
ஆமா.
பட்ட சாராயம்.
அம்மா அட கிண்ணிங்கள கண்ணால சாராயம்மா எனக்கு சாராயம்மா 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 அட கழுத்து மீனி வெள்ளச்சாமி முருகரியான்.
ஏ ஏ அம்மா சொல்லு. அப்படி சொல்லு. ஏ அண்ணனுக்கு சாராயமா சாராயமா கெளுத்தி மீன் அண்ணனுக்கு வருகரியா.
ஏ சாராயம்மா ஏ சாராயம்மா அட வண்டியிலே நமக்கு சாராயம்மா ஏ சாராயம்மா அட
ஏ
சாராயமா.
வாழ மீனி எனக்கு பொறியறியா.
அந்த வண்டியில அண்ணனுக்கு சாராயமா சாராயமா வருத்தகரி அண்ணனுக்கு பொருகரியா.
ஏ சாராயம்மா ஏ சாராயம்மா அங்கஞ்சாங்குடி சட்டால போதையில நான் போதையில நான் போதையில இன்னைக்கு கட்டழகே வெள்ளச்சாமி நடந்தான்.
ஏ போதையில போதையில அந்த குடி
அடடா போதையிலே போதையிலே
போதையில அட போதையில
அடடா போறே
அடவட்ட நல்ல ஒரு மகட்டி ஒரு மகட்டி
ஒரு மகட்டே
ஒரு மகட்டி
பரிவலகே அடடா ஓடிவாரே
அட கிண்ணியிலே சாராயமா எனக்கு கிழத்து மீன் வருகிறியா.
அராயமாக கெழுத்து மீண்டும் வருகிறியா.
அட வட்டியிலே சாராயமா எனக்கு வாழ மீனி வருகிறியா. அப்படி கிண்ணியில சாராயம் கிழத்து மீன் வருகிறிய அந்த வெள்ளச்சாமி உடகுடமா குடிச்சிருந்தாலும் இந்த வெள்ளச்சாமியுடைய கதை படிச்சட்டையா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும்.
சரி, ஆமா, கண்டிப்பா.